Hello everyone. So parents நிறைய பேர் வந்து குழந்தைங்க வெயிட் ஒழுங்காக கெயின் ஆகலை, ஸோ ஹெல்த் ட்ரிங்க் எப்போ இருந்து நான் கொடுக்க ஆரம்பிக்கலாம்? ஸோ ரொட்டீனாக சைல்டுக்கு வந்து நைட் மில்க் கொடுக்கும்போது அதில் கொஞ்சம் ஹெல்த் ட்ரிங்க் ஆட் பண்ணி அதுவும் ஃப்ளேவர்டாக கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பி எடுத்துக்குவாங்க, அதை எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ கமர்ஷியலாக அவைலபிளாக இருக்கிற எந்த ஹெல்த் ட்ரிங்க்குமே வந்து பேபிக்கு கொடுக்கறது யூஸ்வலி நான் சஜஸ்ட் பண்ணுறதில்ல. ஏன்னா அதில் இருக்கிற சுகர் கண்டென்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ சுகர் கண்டென்ட் வந்து நைட் டைமில் பேபிஸ் எடுக்கும்போது அவங்களோட பிளட் சுகர் வேல்யூ கொஞ்சம் ஸ்பைக் ஆகுறது அண்ட் ஃப்ரீக்வெண்ட்டாக இதை வந்து இந்த ஹெல்த் ட்ரிங்க் எடுக்கிறதுனால சீக்கிரமாக குழந்தைகளுக்கு வந்து நான் கம்யூனிகபிள் டிசீஸ், அதாவது ஹைப்பர் டென்ஷன், பிபி இதெல்லாமே ஏர்லியர் ஸ்டேஜ்லேயே வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சின்ன குழந்தையாக இருக்கும்போதே டென்டல் கேரிஸ், பல்லு சொத்தையாகிறது அண்ட் வார்ம் சம்மந்தமான ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்போ இதை வந்து நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், குழந்தைங்க ரொம்ப வெயிட் வந்து லோவாக இருக்கிறாங்க, வெரி ஃபெயிலியர் டு த்ரைவில் இருக்காங்க, இதுதான் ஒரே ஆப்ஷனாக ஒரு எக்ஸ்ட்ரா ஆடடாக ஒரு கொஞ்சம் கேலரிஸ்க்காக ஒரு ஷார்ட் டேர்மாக ஒரு 3 months to 4 months அந்த மாதிரி கொடுத்து ப்ரஷ் பண்ணுறது, இதை ட்ரிங்க் கொடுத்ததுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ இது எப்போவுமே ரொட்டீனாக கொடுக்கறது கண்டிப்பாக சேஃப் கிடையாது. ஸோ கேஸ் பேசிஸில் உங்கள் பீடியாட்ரிஷியன் சஜஸ்ட் பண்ணாங்கன்னா ஒரு ஷார்ட் கோர்ஸாக கொடுத்து ஸ்டாப் பண்ணுறது பெட்டர். Thank you.